ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரனா இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி கூட நம்ம வசனத்தை படிக்கிறோம். இப்போ இதுல வந்து என்னன்னா, தன்னைத்தான் வெறுத்துன்னு இருக்கு இல்லையா?
ஆமா.
அப்போ தன்னைத்தான் வெறுக்கிறது அப்படின்றத பத்தி சில காரியங்கள் நம்ம விவாதிக்கலாம், நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு தோணுச்சு.
ம்.
என்னன்னா, இப்போ வெறுக்கிறது அப்படின்றது என்னத்தை வெறுக்கிறது? இப்போ நான் நிறைய விஷயங்கள் நான் வெறுக்கிறேன்னா இது எனக்கு பிடிக்கல, இது எனக்கு பிடிக்கல, என்னடா ஒரு வாழ்க்கை, அப்படி ஒரு வெறுப்பா? இல்லை இந்த வெறுப்பை பத்தி அதுல அந்த வேதத்தின் அடிப்படையில நமக்கு என்ன அது சொல்லியிருக்குது அப்படின்றத புரிஞ்சு கூட நம்ம பேசலாம். அப்போ ராமகிருஷ்ணன் ரொம்ப சொல்லுங்க, என்னன்னா வெறுக்கிறது அப்படின்னா அதுல ஸ்பெசிஃபிக்கா ஜீசஸ் நமக்கு என்னத்தை வெறுக்க சொல்றாங்க அப்படின்றது உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுங்க.
மெயின் எடுத்த சுபாவங்களை தான், அது ஜென்ம சுபாவங்கள்னு சொல்லுவாங்க.
ம்
உண்மையில அதை நம்ம வந்து வெறுக்கணும், வெறுக்க முடியல.
ம்
ஆனா இது குறித்து ஐயா பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அப்போ இப்போ நீங்க சொல்றது என்னன்னா, நம்ம கிட்ட வந்து பழைய சுபாவம், இப்போ ஒருத்தன் கிறிஸ்துக்குள் பிறந்தா புது சிருஷ்டியா இருக்கிறான். அப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்ம சுயத்துக்கு சாகாம இருக்கிறது குறித்து தான் ஆண்டவர் சொல்லியிருப்பாருன்னு புரிஞ்சுக்க முடியுது. அப்போ சுயத்துல இப்போ நிறைய காரியங்கள் வந்து நம்மளுக்கு ஏதாவது பர்சனலா வந்து நம்மள யாராவது ஏதாவது சொல்லிட்டா அப்படின்னா நமக்கு கோவம் வந்துடுது. அப்போ நமக்கு ஏதோ ஒரு காரியத்துல வெறுப்பு வந்துடுது, அவங்க மேல ஒரு ஒரு அன்பற்ற தன்மை, அவங்களை வெறுக்கிற அந்த மாதிரி சூழ்நிலை போயிடும். அப்போ இந்த காரியங்களை தான் ஆண்டவர் சொல்றாரு கலாத்தியர் 5ல, இப்போ ஆவியின் கனிகள், அப்போ அந்த காரியங்கள் நீடிய பொறுமை, சாந்தம், அன்பு, சந்தோஷம், சமாதானம், இப்போ தயவு, இந்த மாதிரியான காரியங்கள் நம்ம கிட்ட வளரும் போது தானாவே நம்ம வந்து சுயத்தை வெறுப்போம் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு நினைக்கிறேன். நீங்க சொல்லுங்க.
சசி.
என்ன வெறுக்கிறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான், வேற மாற்றம் இல்ல.
ம் ம்
ஆனா அதே நேரத்துல எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப எனக்கு பிடிச்சது எதுவுமே நான் செய்யாம இருக்கிறது.
ஆ
ஓகேங்களா? இப்ப எனக்கு என்னென்ன பிடிக்கும்? எனக்கு வந்து ஒரு என்னன்னா ஜாலியா இருக்கிறது பிடிக்கும். புரியுதுங்களா? நான் வந்து ஜாலியா இருந்து எங்கேயாவது பார்ட்டிக்கு போகணும், அல்லது ஏதோ ஒன்று சம்திங் பண்ணணும், நிறைய ஒரு பெரிய ஒரு கார் வாங்கி ஜாலியா இருக்கணும் அப்படின்னெல்லாம் நான் வந்து நிறைய நேரத்துல சிந்திச்சது உண்டு.
ம் ம்
அப்போ ஒரு பென்ஸ் கார் வாங்கி ஓட்டணும், அப்போ நிறைய பணம் சம்பாதிக்கணும். அப்போ அந்த மாதிரி இருக்கிற அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு அதையெல்லாம் வெறுத்து என்ன செய்யணும்?
ம் ஆ
கடவுள் எனக்கு என்ன டியூட்டி கொடுத்துருக்காரோ அந்த டியூட்டியை செய்யணும். இப்போ ஒண்ணும் வேண்டாம், வெறுப்பு அப்படின்றத விட அந்த வார்த்தைக்கு உண்மையான அர்த்தத்தை நான் வந்து ஹீப்ரூலயோ அல்ல எங்கேயாவது போய் நம்ம தேடினா நமக்கு இனியும் கொஞ்சம் தெளிவடையலாம்.
ம்
இப்போ ஒருத்தன் வந்து ஒரு மிலிட்ரிக்காரர் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கடவுள் வந்து நம்மளை மிலிட்ரிக்காரனா தான் கூப்பிடுறாரு.
ஆ
மிலிட்ரியா நீ வா, கடவுளுடைய சேனையில, அவர் சேனையின் கர்த்தர்ல, அப்ப அவருடைய சேனையில நீ ஜாயின் பண்ணுன்னு தான் அவர் சொல்ல வர்றாரு நம்ம கிட்ட.
சரி. ம்
அப்போ ஒரு மிலிட்ரிக்காரன் என்ன பண்றான்? தன்னுடைய அன்பு மனைவிய, தன்னுடைய அன்புக்குள்ள குழந்தைய, தன்னுடைய அன்பு அம்மா அப்பாவை, அதே மாதிரி தன்னுடைய அன்பான நிலத்தை, தன்னுடைய குடியை, இது எல்லாத்தையும் விட்டு போட்டு யார்கிட்ட போறான்?
ம் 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 ம்
அந்த அந்த டியூட்டி கிட்ட போறான். ஓகேங்களா? அந்த டியூட்டி கிட்ட, டியூட்டினா அந்த டியூட்டி செய்யறதுக்காக போறான். அவன் வந்து பலன் கொஞ்சம் ஏதோ அலவன்ஸ் எதுவுமே கிடைக்குமே தவிர உயிரை பணயம் வைக்கிறான். எதுக்காக?
நாட்டுக்காக.
நாட்டுக்காக. அப்ப அதே போல நம்மளும் கடவுள் அதை தான் சொல்றாரு, எனக்காக தன் உயிரையும் பணையம் வச்சு வர்றவன் தான் எனக்கு பாத்திரம். அப்போ இல்ல, இப்போ ஒரு மிலிட்டரிக்காரன் வந்து ஐயோ எங்க அம்மாவுக்கு டப்புன்னு உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க அப்படின்றதுக்காக யுத்தத்துக்கு போகாம இருப்பானா? புரியுதுங்களா? இப்ப கார்கில் யுத்தத்துக்கு அல்லது வேற ஏதாவது யுத்தத்துல யுத்தம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அந்த மிலிட்டரிக்காரன் வந்து ஓடி வந்துருவானா, டேய் ஐயோ டேய் அம்மா வந்து ரொம்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்கடா, அட்மிட் ஆயிருக்காங்கடா, நீ வந்து மரியாதைக்கு சீக்கிரமா வந்துடுறா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே டபார்னு ஓடி வந்துருவாரா மிலிட்டரிக்காரர்?
ம், வர முடியாது.
யுத்தத்தை துப்பாக்கியெல்லாம் போட்டு டேய் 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 எதிரி நில்லு நில்லு, தயவு செஞ்சு நில்லு, எங்க அம்மா உடம்பு சரியில்லடா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நம்ம யுத்தம் பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் சொல்ல மாட்டான்.
முடியாது.
என்ன செய்வான் அவன்? அவன் வந்து அதை பத்தி எல்லாம் கவனிக்க மாட்டான். அவனுடைய ஒன் அண்ட் ஒன்லி எய்ம் என்ன?
அந்த வார்ல வின் பண்ணணும்.
அந்த வார்ல வின் பண்ணும். அவன் அந்த நாட்டுக்காக போகணும். தன்னுடைய குழந்தைய பத்தி யோசிக்க மாட்டான், தன்னுடைய யாரை பத்தியும் யோசிக்க மாட்டான்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அவனுடைய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அவனுடைய அந்த டியூட்டி தான். அப்ப அதை தான் சொன்னாரு, தன்னை தான் வெறுத்து என்னை விட அதிகமா யாராவது தன்னுடைய தந்தையையோ தாயையோ தன்னுடைய இதையோ எதையோ நேசிச்சா அவன் எனக்கு பாத்திரம் இல்ல அப்படின்னாரு.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அப்போ நம்ம வந்து அதான் பவுல் வந்து தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்றாரு, தண்டிலே சேவகம் எழுதி கொடுத்தவன் எவனும் என்ன செய்ய மாட்டான், தனக்கடுத்த வேற ஒரு அலுவல்ல சிக்கிக் கொள்ள மாட்டான் அப்ப அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
சிக்கிக்கொள்ள மாட்டோம்.
இது வந்து நமக்கு இந்த சீக்ரெட் தெரியல. இது ஒரு மதமா யோசிச்சா இது வந்து எப்படின்னா, கடவுளே எனக்கு அந்த காரை வாங்கி கொடுங்க, இந்த அதை கொடுங்க, இதை கொடுங்க, கொடுங்க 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 கொடுங்கன்னு சொல்லி தான் நம்ம ப்ரேயர் கேட்டுட்டு இருப்போம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இல்ல, இது ரொம்ப கடினமான உபதேசம்.
இது கரெக்டா ஓட. அப்ப அப்படின்னா நீ இப்ப மிலிட்டரியில மட்டும் போய் ஜாயின் பண்ற, புரியுதுங்களா?
ஆமா. ம்.
இப்ப இந்த பூமி பாத்தீங்கன்னா நமக்கு சொந்தம் கிடையாது.
ஆமா,
நித்திய நித்தியமா நமக்கு சொந்தமானதை நம்ம வந்து விட்டு போட்டு இன்னைக்கு வந்து சாதாரண மிலிட்டரிக்காக அல்லது இதுக்காக நம்ம ஏன்னா இந்த உலகத்தினுடைய எப்ப வாழ்வோம் எப்ப சாவோன்னு தெரியாது.
தெரியாது.
இன்னைக்கு நமக்கு சொந்தமா இருக்கிறது நாளைக்கு நமக்கு சொந்தம் கிடையாது.
கண்டிப்பா.
புரியுதுங்களா?
இன்னொரு வசனம் இருக்குல்ல, அங்கே நம்ம பரதேசியமா இருக்கிறோம்.
ஒரு நம்ம இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இந்திய நாடுன்னு சொல்றோம்.
ஆமா.
சரி, இந்தியா நாடுன்னு சொல்ற இந்த நாடு கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷம் முன்னாடி வேற ஷேப்ல இருந்தது.
ம்.
ஓ.
புரியுதுங்களா? என்னது, பாகிஸ்தான் நம்ம நாடா இருந்தது, அதே மாதிரி நம்ம ஸ்ரீலங்கா நம்ம நாடா இருந்தது, அதே மாதிரி பங்களாதேஷ் நம்ம நாடா இருந்தது.
கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து அவன்லாம் நமக்கு எதிரி ஆயிட்டான்.
கண்டிப்பா.
அப்ப இதே மாதிரி ஒரு மாற்றங்கள் சம்பவிச்சு இருக்கும்.
கண்டிப்பா.
இப்ப நாளைக்கு என்னென்ன நடக்க போகுதுன்றது நமக்கு தெரியாது.
கண்டிப்பா.
இன்னைக்கு நம்ம காப்பாத்துறோம், அவ்வளவுதான். அப்ப இந்த மாதிரி ஒரு நிலையில்லாத இந்த உலகத்துக்காக தன் உயிரையே கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வரான் அப்படின் போது அதை விட முக்கியமா இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் தான் என்னது, கடவுளுக்காக நம்ம நிக்கிறது அப்படின்றது.
அந்த
அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் அதை நம்ம கொடுக்க கூடாது, அதான் கேக்குறாரு.
இல்ல, அதான் இந்த
அப்ப இப்படி நம்ம செய்யறதுனால யாருக்கு லாபம்னா நமக்கு தான் லாபம்.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? வேற வேற யாருக்கு லாபம் இல்ல, கடவுளுக்கு லாபம் அப்படின்றதெல்லாம் இல்ல. கடவுளுக்கு எதுக்கு லாபம்? எது கடவுளுக்கு எதுக்கு நம்ம எல்லாம்? அவருக்கு என்ன படைக்கிற கடவுளுக்கு வேற ஒருத்தரை படைச்சிட்டு போயிட முடியாது.
கண்டிப்பா.
அவனவன் கிரியைகளுக்கு தக்க என்ன வரும்?
இப்ப நம்ம ஆமா, அப்ப அது இல்ல, சொல்றது என்னன்னா அவருக்கு ஈஸியா படைச்சிட்டு போயிடலாம். இப்ப சசிகுமார் வந்து சரியா வந்து காரியங்களை செய்யல, சரி இவனை விட்டுட்டு இதே மாதிரி குளோனிங்கா மனுஷனே உண்டாக்குறான்.
ம். செய்யல. ஆ.
சரிங்களா? உங்க உருவத்திலேயே ஒருத்தரை வந்து உருவாக்கலாம்.
ஏ.
அப்ப அவனே உருவாக்கும் போது கடவுளுக்கு என்ன உருவாக்குறதுக்கு எவ்வளவு நேரம் வேணும்?
கண்டிப்பா.
கண்டிப்பா.
புரிஞ்சுங்களா? அப்ப அந்த மாதிரி சிம்பிளா வேலையை முடிச்சுட்டு அவர் போயிட்டே இருந்திருப்பார். ஆனா அதை வந்து அவர் செய்யல, நம்மளை வச்சு அதை செய்யணும்னு சொல்லி நினைக்கிறார். இப்ப நம்ம உடம்பு எல்லாத்தையும் நம்ம வந்து விட்டு கொடுக்கணும்னு சொல்லி நம்மளுடைய விருப்பம் இல்ல, நான் வாலண்டியரா கடவுளுக்காக வேலை செய்யணும்னு சொல்லி அவர் நினைக்கிறார். அது ரொம்ப என்ன ரொம்ப டச் பண்ற ஒரு விஷயம், புரியுதுங்களா? அப்போ வாலண்டியரா நான் வந்து கடவுளுக்காக என்னை விட்டு கொடுத்து, ஆண்டவரே, கடவுளே, படைத்தவரே, என்ன இந்த பூமியில நீங்க வாழ வச்சதுக்கு எதுக்காக, என்ன இந்த குடும்பத்துல பறக்க வச்சது எதுக்காக, எனக்கு இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை தந்திருக்கீங்க, நண்பரை தந்திருக்கீங்க, இதெல்லாம் எதுக்காக, நான் உங்க வேலையை நான் செய்யட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கறது தான் உண்மையான அந்த வெறுப்பு அப்படின்னு.
இருக்கிறது.
அல்லது எல்லாத்தையும் வாழ்க்கை என்னடா வெறுப்பு அப்படின்னு சொல்லி சன்னியாசி போறத அப்படி அதை மென்ஷன் பண்ணாருன்னு நான் சொல்ல, எனக்கு அது நான் அதுல வச்சு வரல.
அது சன்னியாகம்.
ஓகேங்களா? இதுதான் என்னுடைய கருத்து.